ஹாய் மக்களே, இன்னைக்கு என்ன வேலைக்கு வந்திருக்கோம்னா, கொட்டைப்பாக்கு 80 கிலோ மூடை. எப்போ 50 கிலோ மூடை தான் வரும். இந்த வாட்டி 80 கிலோ மூடை நாங்கள் இறக்கி வச்சோம். அதை இன்னைக்கு வண்டிக்கு ஏற்றணும். 15 பேர் வந்துருக்கோம். வெறும் ரெண்டு வண்டி தான் இன்னைக்கு விட்டுருவாங்க. இறங்காதவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு வேலை பார்க்க ஆர்வமாக வருமோ, அன்னைக்கெல்லாம் வண்டியை விட மாட்டாங்க. ஃபஸ்ட் வண்டிக்கு நாங்கள் ஒரு ஏழு பேர் வண்டி மேலேயும், கீழே ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. கீழே அதிகமாக ஆறு பேர், கீழே பக்கமாக இருக்கிறதுனால ஆறு பேர் இல்லை. இங்கே மேலே ஆறு பேரும் கீழே ஏழு பேர் இருப்போம். கீழே இந்த ரெண்டு பேர் தூக்கி விடுவாங்க, மேலே ஒரு ரெண்டு பேர் தூக்கி விடுவாங்க. இந்த ரெண்டு தலையில் ஜம் தொடிப்போம். ஏழு டீக்கு தலையில் ஜம் தொடிப்போம். அதுக்கப்புறம் கை மாட்டில் தூக்கி தூக்கி போட்டு கட்டிடுவோம். கீழே ஒரு சுட்டியாக கிடக்கு. செருப்பு போட்டால் செருப்பும் வலிக்கி விட்டுருவோம். வெறுங்காலில் காலில் குத்திக்கிட்டே இருக்கு, எரிச்சலாக இருக்கு. ஃபர்ஸ்ட் வண்டி முடிச்சாச்சு மக்களே. 320 மூடை ஏற்றிருப்போம். ரெண்டாவது வண்டிக்கு வீடியோ எடுக்க முடியல, வேலை பார்த்துட்டு இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. ரெண்டாவது வண்டி முடிச்சிட்டு இந்த சாப்பிட்டுட்டு ஏதோ சல்பட்டு ஏதோ இருக்குங்க, அங்கே போக வேண்டியதான். ஆல்ரெடி இந்த வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம். கொட்டை இல்லைன்னு. அது உடச்ச கொட்டைப்பாக்கு, இது முழு கொட்டைப்பாக்கு. காலை வச்சாலே வலிக்கி விட்டுரும். ஊட்டி கிடக்கு வருது. அடுத்த வரைக்கும் மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படியும் ஒரு ரெண்டு பேர் ஓடிடுவாங்க. மக்களே, நான் சொல்ல பார்த்தா ஜாத வரன்ட்டு அப்படி ஒரு பேர் வீடியோ விட்டாங்க. ஒரு 11 13 பேர் இருக்கோம். இந்த என்ன சரக்குனா சல்பட்டு. மக்களே, ஒரு புது பையன் நம்ம கேங்குக்கு வந்திருக்கான். நியூ மெம்பர்.
கேங்கு ஒரு புது பையன் வந்திருக்கான்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கான். வெயில் எடுத்து சாவதுக்கு வரோம். கோயம்புத்தூரில் அவ தான் வரம்பு விட்டு சாவதுக்கு வரோம். அட்டியை போடுற Made in china.
அட்டியை பாருங்க, இதான் சைனா அட்டி. சைனா அட்டி எப்படி இருக்கு? உள்ளக்கு அதுக்கு மோசமா இருக்கும்.
சைனா.
இதான் இந்த கேப் வழியா போய் அந்த கேப் வழியா காத்து வரும். அப்படி கிடக்கு.
பக்கத்துல ஆல்ரெடி ஒரு கேங் இறக்கிட்டு இருக்கான். அவங்க இறக்குறாங்க, 2-3 மணி நேரம் பண்ண இறக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தூக்கி போட்டுட்டு போயிடுவோம். மக்களே, ரெண்டு வண்டியும் பிடிச்சாச்சு. எப்படி வர கட்டி எவ்வளோ ஹைட்டு இருக்கு பாருங்க. 10 கிலோ கூட படியே இருக்கும். 50 kilo sulphate made in china. இந்த குளுக்கோஸ்க்கு ஓடுற பவுட்ரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தப்பு தான் சொன்னான் அப்பா. எனக்கு உண்மைக்கு என்னன்னு தெரியல. மக்களே, அந்த சல்பேட் முடிஞ்சிட்டு அடுத்த விஷயம் வந்தாச்சு. புண்ணாக்கு ஒரு வண்டி புண்ணாக்கும் ஒரு வண்டி கொட்டை பக்கம் இருக்காது ஏற்றணும். இது என்ன புண்ணாக்குன்னு பார்ப்போம் மக்களே. பருத்தி கோட்டை புண்ணாக்கு. இந்த வேலைக்கு நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். தூசியை பண்ணி எவ்வளோ பேசி
பருத்திக்கொட்டை புண்ணாக்கு.
என்ன பருத்தி கோட்டை புண்ணாக்கு, பருத்திக்கோட்டை.
மக்களே, அவன் வேலையை ஸ்டாப் பண்ணியாச்சு. ரேட்டு வர கட்டாது. நான் ஆடி வாரத்தில் இருக்க அவன் போல டன்னுக்கு 60 ரூபா தரேன்ட்டு இருக்காங்க. அந்த வேலைன்னு பட்டிட்டு 70 ரூபா கேட்டிருக்கு. 70 ரூபா தந்தா வேலை செய்யும், இல்லைன்னா அப்படி பாதியிலே விட்டுட்டு போக வேண்டியதான். தூசி எவ்வளோ தூசி இருக்குது. ஆமாம், இருமல் தும்மல் எதுவுமே வரல. மக்களே, எப்படியோ அடிச்சு பிடிச்சி பேசி ரேட்டை ஏற்றியாச்சு. இந்த ஒரு பெட்டி முடிஞ்சிட்டு நான் அடுத்த பெட்டியில் ஒரு 200 மூட்டை இருக்கணும். இங்கே ஜாக்கி அந்த அண்ணனும் அட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, கொல்லாவிட்டு ஒரு 15-20 வண்டிக்கிட்ட இந்த சிஎஃப்சிக்குள்ளேயே நிற்க வந்தேன். நான் எங்கேயும் வரல. மக்களே, 35 டன்னு எவ்வளோ ஹைட்டு வந்துருக்கு பாருங்க. எப்படி தான் ஓட்டிட்டு போகிறாங்கன்னு தெரியல. வண்டி இதுக்கே முக்கிட்டு போகுது. இது ஒரு கேரளா வர போனோம்னா கேரளாவில் எப்படிலாம் மலை ஏறணும். மக்களே, போன வீடியோவில் காமிச்சு போடலாம். பெட்டி டு பெட்டி மாற்றிருப்போமே, அந்த மோடு தான் இப்போ வண்டிக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ அவங்கள பெட்டி டு பெட்டி மாற்றோம். ஒரு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு இந்த மாதிரி வண்டிக்கு ஏற்றுவோம். வேலை முடிஞ்சது இன்னைக்கு, அவ்வளோதான். வேலை ஸ்டார்டிங்கில் ரெண்டு வாட்டியும் நினச்சோம், ஏகப்பட்ட வேலை வந்துட்டு. ஓகே ஓகே, பாய் பாய்.